லட்சுமி, நான் தான் நான் தான்
எங்க அண்ணன் கிட்ட சொல்லிடுவேன். எதுக்காக வந்த?
உன் விலங்கு அவுத்து விட தாம
மறுபடியும் கத்தி வைப்பியா?
மாட்டேன்.
அப்ப நானும் எங்க அண்ணன் கிட்ட சொல்ல மாட்டேன். இங்க ஏதோ கொண்டு வந்தியா?
எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். மூஞ்சி கழுவிட்டு வந்து அப்புறமா சாப்பிடலாம்.
கொலுசு மாட்டினது இருக்கட்டும், கையில இந்த வாட்சுங்கடா.
அது
அடகு வச்சுட்டியா?
அது வந்து.
வித்தே போட்டியா? கொலுசுக்கு இப்ப என்னன்னா அவசரம்? உன் கையில வாட்ச் இல்லாம நீ என்ன பண்ணுவ?